செயல்முறை ஞானம் குறித்து இதுவரை நான் வெளியிட்ட காணொளிகளை கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா, இதை மேற்கொள்வதற்கு அறிவு தேவையில்லைங்கிறத புரிந்து கொள்ள முடியும். நான் முன்வைப்பது ஆன்மீகத்தை உடலின் மூலம் உணர்வது. நாம் உயிரோடு இருக்கோங்கிறத உணர்வது தான் உண்மையில் ஆன்மீகம். அதான் சொன்னனே, நம்ம ஒரு மரம் போல மண்ணிலிருந்து இருளையும் விண்ணிலிருந்து ஒளியையும் கிரகித்து கொண்டு அதை இரண்டையும் மடைமாற்றி நமக்கு தேவையான விதத்தில் நம்ம பயன்படுத்தி கொள்கிறோம். இப்போ ஆன்மீகம்ங்கிறது எனர்ஜியை சரிவர கையாள்வது தான், வேறு ஒன்றுமே இல்லை. எதையும் வேஸ்ட் பண்ணாமல், எதையும் சேர்த்து வைக்காமல் நம்ம ஒரு புல்லாங்குழல் போல மாறுவது, நம் மூலமாக எனர்ஜி இயங்குவது அனுமதிப்பது, அதற்கு தடையாக எதெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் நிவர்த்தி செய்வது. ஸோ எனர்ஜி இயல்புக்கு தடையாக இருக்கிறது என்னென்னா, மனதளவில் அகங்காரம், உடல் அளவில் இறுக்கங்கள். ஸோ உடலில் இறுக்கம் எங்கே வேணாலும் இருக்கலாம், காலில், கையில், எங்கே வேணாலும் இருக்கலாம், நமக்கு சொல்ல முடியாது. அதுக்கு ட்ராமா போன்ற பல காரணங்களை சொல்லலாம். நம்ம இயல்பாகவே மரபணு மூலமாகவும் சில இறுக்கங்கள் இருக்கலாம். மனத்தில் இறுக்கத்தை எங்கே உணரலாம்னா இதயத்தில். இது இரண்டுமே நம்ம இதயத்தில் உணர முடியும். இதயம் இறுகி போன இதயம்னு சொல்லும்போது மனமும் செயல்படாமல் இருக்கும், உடலும் செயல்படாமல் இருக்கும், கல் போல் இருப்போம் நம்ம. அப்போது நம்மக்கிட்ட இருக்கிற எனர்ஜி இரண்டாக பிரிஞ்சிடும். உடலில் செயல்படுற எனர்ஜி கீழே இருக்கும் சக்கரங்கள் மூலமாக செயல்படும், மனது மேலே இருக்கும் சக்கரங்களால் செயல்படும். அதனால தான் கவனிச்சிங்கன்னா அறிவுஜீவிகள், அறிவை முன்வைத்து செயல்படுபவர்கள் ஒரு கன உலகத்தில், கற்பனை உலகத்தில் இருப்பாங்க. அவங்களால உடலை முழுதாக உணர முடியாது. அப்போது அந்த கீழ் இருக்கும் சக்கரங்களுடன் உடலுடன் அவளுக்கு தொடர்பு இருக்காது. அதே சமயம் உடலால் செயல்படுபவர்கள் அவங்களுக்கு மனதுக்கு தொடர்பு கொள்ள முடியாது, சிந்திக்கும் திறன் அவங்களுக்கு இருக்காது. உடல் உழைப்பை அதிகமாக மேற்கொள்பவர்கள் பார்த்திங்கன்னா உடல் மூலமாக தான் அந்த எனர்ஜியை கையாளுறாங்க. இப்போ அவங்களுக்கு அந்த சிந்திக்கும் திறன் இருக்காது. அப்போ இரண்டையும் பிரிப்பது அந்த இதயத்தில் இருக்கும் இறுக்கம். அப்போ அதை ரிமூவ் பண்ணுவதன் மூலமாக, நீக்குவதன் மூலமாக நம்ம இரண்டுக்கும் இடையில ஒரு சமநிலையை பேண முடியும். இப்போ இந்த பிரச்சனை எனக்கும் இருந்திருக்கு. நான் ஒரு என்னுடைய ட்ராமாவின் காரணமாக ஒரு இயல்பற்ற ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ஒரு கனவு உலகத்தில் இருப்பது போல் இருப்பேன் பல சமயங்களில். அதே சமயம் நான் இயல்பாக ரொம்ப கிரவுண்டடு, ஜோதிடத்தின் அடிப்படையில் நான் வந்து இரட்டை கேப்ரிகான். கேப்ரிகான்ங்கிறது சனி கிரகத்தை வந்து அதிபதி. அதுதான் சனி வந்து ஒழுக்கத்தின் அதிபதி, ரொம்ப ஒழுக்கமாக இருக்கிற முன்னிறுத்தும். ஸோ கேப்ரிகான்ங்கிறது வந்து ரொம்ப கிரவுண்டடான ஒரு சைன் அது. இப்போ எனக்கு வந்து அது டபுள் கேப்ரிகான் நான்கும்போது I am very grounded. அதனால தான் வந்து இப்போ என் வேலையை சில இடங்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருப்பேன், எனக்கு எந்த சிக்கலும் இருக்காது. அதே சமயம் என்னுடைய உறவுகள் என்று வரும்போது என்னுடைய ட்ராமாவின் காரணமாக நான் ஒரு கற்பனையில் நான் நிறைய மற்றவங்க மேலே ப்ரொஜெக்ட் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அப்போது இது இரண்டையும் நான் சமநிலைக்கு கொண்டு வரணும்னா என்னுடைய இதயத்தை நான் திறக்கணும். அது எனக்கு தெரியாது. நான் தொடக்கத்திலே என்னுடைய ஆசிரியர் டாம் ஜேக்கப்ஸை சந்தித்த போது, அவருடைய வகுப்புகளில் கலந்து கொண்ட போது, என்னுடன் பயின்று கொண்ட பல மாணவர்கள் அவர்களோட உள்ளுணர்வு மூலமாக அவர்கள் என்ன குறித்து உணர்ந்ததை சொல்லுவாங்க. அவங்க எப்போவுமே சொல்வது அதுதான், உன் இதயம் வந்து மலரத் தொடங்குது, இதயம் விரிவடையுது, இப்படி தான் சொல்லுவாங்க. நான் என்னுடைய கேரோ மரபின் ஆசிரியரை சந்தித்த போது அவங்க ரிமோட் ஹீலிங் மூலமாக என்னுடைய இதயத்தில் இருக்கும் இறுக்கத்தை கவனித்து அதை நிவர்த்தி செஞ்சாங்க. அதன் பிறகு தான் நான் பெரும் ஒரு ஆசுவாசத்தையும் அமைதியையும் உணர்ந்தேன். இப்போது இந்த இது கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த சமநிலையை பேணுவது. இப்போ சமநிலையை நம்ம அறிவை கொண்டும் செயல்படுத்தலாம், உடலை கொண்டும் செயல்படுத்தலாம். இப்போ நிறைய சிந்திக்கும் திறன் இருக்கிறவங்க உடற்பயிற்சி எல்லாம் செய்வதன் மூலமாக, உணவு கட்டுப்பாடு எல்லாம் செய்வதன் மூலமாக செயற்கையாக அறிவை கொண்டு ஒரு பேலன்ஸை மெயின்டைன் பண்ண பார்க்க முடியும். அதே போல் உடலின் கொண்டு இயங்குபவர்கள் ஸோ அவங்களே கஷ்டப்பட்டு புத்தகம் வாசித்து, சிந்திச்சு, மற்றவங்களோட பேசி அப்படி செயற்கையாக வந்து அவங்க அறிவை பயன்படுத்த, சிந்திக்கும் திறனை மேம்படுத்த முயற்சிக்கலாம். இப்போ அந்த சமநிலையை நம்ம ஒரு சிரமத்தோடையும் நம்ம மேற்கொள்ள முடியும். ஆனால் உண்மையான சமநிலைங்கிறது ஒத்திசைவில் இருப்பது. சமநிலைங்கும் போது பேலன்ஸ் மீன் பண்ணுறேன், ஒத்திசைவுங்கும் போது ஹார்மனி. ஹார்மனி இருக்கும்போது தான் ஒரு அழகு இருக்கும். இப்போ சைக்கிளை வந்து பேலன்ஸ் பண்ணியும் ஓட்டிகிட்டு போகிறது ஒன்று, ஆனால் இசையில் இருப்பது ஹார்மனி. அதுதான் வித்தியாசம், முக்கியமான வித்தியாசம். இப்போ புல்லாங்குழலை வாசிக்கிறோம் அப்படின்னா அதில் இசை வெளிப்படுதுன்னா அந்த ஹார்மனி இருக்காங்க. இசை தெரியாத ஒருத்தரும் புல்லாங்குழலை வாசித்து சத்தத்தை எழுப்பலாம், அட்லீஸ்ட் காற்றையாவது எழுப்பலாம். நம்ம பழைய காலத்தில் விறகடு இருக்கும்போது ஊதுகுழல் இருக்கும் இல்லையா, ஊதுகுழல் மூலம் மாதிரி கூட புல்லாங்குழலை பயன்படுத்தலாம். அப்போ சமநிலை மாத்திரம் கருத்தில் கொள்கிறோம். பட் அது ஹார்மோனியாக வெளிப்படும் போது தான் அது ஒரு அழகும் ஒரு நுட்பமும் இணைந்து வெளிப்படும்.
இப்போ இதெல்லாம் நம்ம தான் புரிந்து கொள்ளணும் திருப்பியும். ஏன்னா வாழ்க்கையில் வந்து எப்போவுமே மகிழ்ச்சியும் இருக்காது, எப்போவுமே துக்கமும் இருக்காது. இரண்டும் கலந்து தான் இருக்கும். சில சமயம் மகிழ்ச்சியாக இருப்போம், சில சமயம் துக்கமாக இருப்போம். அப்போ இரண்டுக்கும் இடையில அந்த ஹார்மோனியை நம்ம மெயின்டைன் பண்ணணும். அது இரண்டுமே இருந்தால் தான் வாழ்க்கை ரம்மியமாக இருக்கும். வெறும் மகிழ்ச்சி மட்டும் இருந்தாலும் வாழ்க்கை சலித்து போகும். வெறும் துக்கம் மட்டும் இருந்தாலும் வாழ்க்கை வெறுத்து போகும். அது இரண்டுமே நம்மளுக்கு வேணும். நம்ம இரண்டுக்கும் இடையில ஏங்கிக்கிட்டு இருக்கணும். அப்போ ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது நம்ம சமநிலையை தவறாமல் இருப்போம் அப்படின்னா அந்த சமநிலை மெல்ல ஒரு ஒத்திசைவாக மாறும். இப்போ அதுதான் அந்த நிலையை தான் நாம் அடைய வேண்டும். இப்போ அதை வந்து வெறும் அறிவை கொண்டு அடைய முடியாது. உடலும் அதுக்கு ஒத்துழைக்கணும். இதனால தான் நான் 8ஆம் அறிவுன்னு சொல்கிறேன். இது வந்து உடலில் மட்டும் நம்ம பயன்படுத்தினோம்னா ஐம்புலன்களை வச்சு கட்டுப்பட்டு கொண்டு வரலாம். அப்போது 5 அது கட்டுப்படுத்துவதற்கு மனம் உதவணும், கண்டிப்பாக சிந்திக்கும் திறன் இருக்கணும். அப்போது 6 அறிவையும் வச்சு பயன்படுத்துகிறோம். அது மூலமாகவும் நம்ம மௌனத்தை உணரலாம். அப்போ 7ஆம் அறிவை நாம் செயல்படுத்துகிறோம். ஆனால் இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு அகங்காரம் வேணும், என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிற ஒரு புரிதல் வேணும். இதையெல்லாம் கடந்து நாம் எனர்ஜியை ஃபீல் பண்ணும்போது எனர்ஜி நம்ம உடம்புல அதுவாகவே ஆப்ரேட் ஆகும், அதுவாகவே இயங்கும். நாம் அதை இயங்க அனுமதிப்போம், அவ்வளவுதான். அதை தான் நான் 8ஆம் அறிவுன்னு நான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் ஒருவருடைய முடிவு. யாரும் இதை கம்பல் பண்ண முடியாது. ஏன்னா நான் பேசுவது முழுக்க என்னுடைய அனுபவத்திலிருந்து, என்னுடைய புரிதல்களிலிருந்து. இதை இன்னொருவர் ஏற்றுக்கொள்ளாதனால இதெல்லாம் பொய்யாயிடாது, ஏற்றுக்கொள்வதால் எல்லாமே முழு உண்மையாகவும் ஆயிடாது. ஏன்னா இன்னும் நான் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இது வந்து ஒரு வாழ்க்கை முறை, இது வந்து ஒரு நிலை அல்ல. இந்த நிலையை நான் அடைஞ்சிட்டேங்கிறனால எப்போவுமே நான் பீஸ்ஃபுல்லாக இருப்பேன்னு கிடையாது. உங்களுக்கே தெரியும் 2 நாட்களுக்கு முன்னாடி எவ்வளோ குழப்பத்தில் இருந்தேன்ட்டு. இது மாறி மாறி வரும். அப்போது அந்த இரண்டுக்கும் இடையில அந்த சமநிலை மெயின்டைன் பண்ணுறது தான் தொடக்கம். இப்போ நான் அந்த சமநிலையை தான் மெயின்டைன் பண்ணுறேன். அது ஒரு ஹார்மோனியாக மாறுது, அதை என்னால் புரிந்து கொள்ள முடியுது. அதனால தான் இவ்வளோ காணொளிகளை வந்து இவ்வளோ குறுகிய நேரத்தில் என்னால் வெளியிட முடியுது. சமநிலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கத்துக்குட்டி ஸ்டேஜ் தான் அது. அப்போ நம்ம செயலில் ஈடுபட முடியாது. அந்த சமநிலை அப்படியே பேணிட்டு அப்படியே அமைதியாக இருப்போம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பல பேர் தியானத்தில் ஈடுபடுறவங்க ஒரு மாதிரி மந்தமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க உடலும் மனமும் எந்த அளவு செயல்படுதோ அதை கட்டுக்குள்ளே வைக்கும் போது தான் அவங்க அந்த சமநிலையை பேண முடியும். அதனால் அவங்க புழங்குற சூழல், பேசும் மனிதர்கள், அவங்க பழக்க வழக்கம் எல்லாத்தையுமே ஒரு கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த கண்ட்ரோல் மாறுச்சுன்னா அந்த சமநிலையை மாறுவதற்கு, பிசகுவதற்கு வாய்ப்பு அதிகம். ஆனால் நம்ம எனர்ஜியை முழுமையாக உணர்ந்து அதை செயலில் கொண்டு வரும்போது அந்த ஒத்திசைவு வரும். அப்போது அந்த ஒத்திசைவை நம்மளால் சரியாக பேண முடிந்ததுன்னா நம்ம எந்த சூழலை எந்த மனிதர்கிட்ட வேண்டாமானாலும் இயல்பாக இருக்க முடியும், அந்த ஒத்திசைவோடு வாழ முடியும். இப்போ நான் அந்த நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன். நானும் இன்னும் அடையலை. அது நான் சொன்ன மாதிரி இது ஒரு வாழ்க்கை முறை, இது ஒரு நீண்ட கால பயணம். நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு நம்மளுக்கு ஒரு எண்ணம் வந்தது அப்படின்னா நம்ம தவற விட்டுருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒவ்வொரு கணமும் ஒரு கவனித்து நாம் அதை சீர் செஞ்சு கொண்டு தொடர்ந்து போய்கொண்டே இருக்கணும். இதன் அடிப்படையில் தான் நான் ரிதமிக் ப்ளூமிங்கிற ஒரு பேரை தேர்ந்தெடுத்தேன். இது வந்து ஒரு மலர்வது, அந்த மலர்ச்சி வந்து டக்குன்னு ஒரு லைட்டு சுவிட்சு போட்டோம்னு லைட் எரியிற மாதிரி உடனே ஒரு கணத்தில் நடப்பது கிடையாது. அது ஒரு ரிதமிக் பேட்டர்னாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மலருது. ஸோ இதெல்லாம் தான் நின்று சொல்கிற மாதிரி இதை ஏற்றுக்கொள்வது, மறுப்பது, முரண்டு பிடிப்பது, சண்டை போடுவது, விவாதிப்பது, மதிப்பது எல்லாமே ஒரு தனி மனிதர் மேற்கொள்ள வேண்டிய முடிவு. அதனால் எந்த மாற்றமும் ஏற்படாது. அதே சமயம் அதான் நான் சொல்கிறேன், இது வந்து ஒரு சிக்கலான நிலையில் தான் நானும் இருக்கேன். ஏன்னா இந்த புரிதல்கள் இவ்வளோ ஆழமாக என்ன புரிந்து கொண்டவர்கள், அதை சரியாக வெளிப்படுத்துபவர்கள் அதிகம் கிடையாது. நான் அதனால தான் ஒரு இவ்வளோ நாளாக ஒரு தயக்கத்தோடே இருந்தேன். இப்போது அந்த ரிதமிக் ப்ளூமிங்கில் சொன்ன மாதிரி ஒவ்வொரு காணொலியை வெளியிடும் போதும் நான் எனக்குள்ள அந்த தெளிவு கூடுது, இன்னும் எளிதாக அதை வெளிப்படுத்த முடியுது. இதெல்லாமே நம் மூலமாக நம்மை கடந்து நிகழும் நிகழ்வுகள். இது வந்து ஒரு அறிவை கொண்டு, சுயநலத்தை கொண்டு, தன்மனைப்பை கொண்டு செயல்படுத்த முடியாது. அவை எல்லாமே இருந்ததுன்னா எனர்ஜி செயல்பாட்டுக்கு தடையாக தான் இருக்கும். ஆன்மீகத்துக்கு எதிரானவை அவை எல்லாமே. இதெல்லாம் புரிந்து கொள்ளுங்க. ஆர்வம் இருப்பவர்கள் கேள்வி கேளுங்க, பேசலாம். வேற இன்னும் சொல்வதற்கில்லை. மொத்தமாக எப்பவும் போல் நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.